நீலகிரி, கோவை, தேனி, குமரி, தென்காசி, நெல்லை ஆகிய ஆறு மாவட்டங்களில் நாளை மிக கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை நடுவம் எச்சரிக்கை. நடுவண் அமைச்சர் அமித் ஷா இன்று ஜம்மு காஷ்மீர் பயணம். பாகிஸ்தான் தாக்குதலில் பாதிக்கப்பட்டோரை சந்தித்து பேச திட்டம். மாநிலங்களவை தேர்தல் தொடர்பாக மாவட்ட செயலாளர்களுடன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை. சேலம் மாநகராட்சி கூட்டத்தில் திமுக அதிமுக உறுப்பினர்களிடையே வாக்குவாதம், கைகலப்பு ஏற்பட்டதால் பரபரப்பு. கனமழை காரணமாக தேனி மாவட்டம் சின்னசுருளி அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரிப்பதால் சுற்றுலா பயணிகள் செல்ல தடை. நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் முதுமலை வனப்பகுதியில் உள்ள எம்ஜிஆர் அருவியில் வெள்ளப்பெருக்கு. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துமாறு தமிழக அரசை வலியுறுத்தி அரியலூரில் தீண்டாமை ஒழிப்பு முன்னணியினர் ஆர்ப்பாட்டம். மாதாந்திர பராமரிப்பு பணிக்காக பழனி முருகன் கோவிலில் கம்பிவட ஊர்தி சேவை இன்று ஒரு நாள் நிறுத்தம். திருப்பத்தூர் அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட மூன்று இளைஞர்கள் கைது. ஒரு கிலோ கஞ்சா பறிமுதல். சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் குறைந்து ஒரு பவுன் எழுபத்தி ஓராயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை.